மத்தேயு பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம், வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். இலவசமாய் கொடுப்பது என்றால் நோ ஸ்ட்ரிங்ஸ் கனெக்டட், எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம, Jesus வை விசுவாசி என்கிற அந்த நிபந்தனையை தவிர வேறு நான் சம்பந்தப்பட்ட எந்த நிபந்தனையும் இல்லாமல், என்னை வந்து மாதம் ஒருக்கா பார்க்கணும், வருஷம் ஒருக்கா என்னை வந்து பார்க்கணும், என் கூட்டத்துக்கு வார வாரம் வரணும், இந்த மாதிரி நிபந்தனை கூட இல்லாமல் அவங்களுக்கு இலவசமாய் கொடுங்கள். சில நேரங்களில் இலவசம்னு போட்டிருக்கோம் சில பொருள், உள்ளே போய் பார்த்தா நீங்கள் இந்த போஸ்ட்டை பத்து பேருக்கு ஷேர் பண்ணாதான் உங்களுக்கு நாங்கள் இந்த கிஃப்ட் தருவோம்னு போட்டிருப்பாங்க. இந்த கிஃப்ட்டு இலவசம் அப்படின்னு சில நேரம் விளம்பரம் வரும். இதை ஒரு பத்து பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணால் உங்களுக்கு இந்த கிஃப்ட் கொடுக்கப்படும், இந்த இலவசம் கொடுக்கப்படும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இலவசமாய் பெற்றீர்கள். வியாதியை சுகமாக்குகிற வரமோ, பிசாசுகளை துரத்துகிற வரமோ, இல்லை வேறு வரங்களோ இலவசமாய் பெற்றீர்கள். அதை வந்து வேதாகம கல்லூரி வேணும்னா காசு கட்டி படிச்சிருக்கலாம். ஏன்னா அதுக்கு ஹாஸ்டல் ஃபீஸ் இருக்குது, சாப்பாடு ஃபீஸ் இருக்குது, அதை கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அதெல்லாம் இருக்குது. அதனால் ஃபீஸ் கட்டி நீங்கள் படிச்சிருக்கலாம். ஆனால் ஒரு வரத்தை யாரும் வந்து பண செலவு பண்ணி பெற முடியாது. அந்த வரம் சம்பந்தப்பட்ட கூட்டத்துக்கு வேணால் போக்குவரத்து டிக்கெட் போட்டு போயிருக்கலாம், அது வேற. ஆனால் ஒரு வரத்தை நாம் இலவசமாய் தான் பெறுகிறோம். ஏன்னா காசு கொடுத்து பெற வேண்டும் என்று சீமோன்னு ஒருத்தன் ஆசைப்பட்டான், முயற்சி எடுத்தான். அப்போ சிலர் எட்டாம் அதிகாரத்தில் நான் நிறைய பெரிய அமௌண்ட்டை கொண்டு போய் பேதுருவுக்கு கொடுத்து, இதே வரம் எனக்கும் வேணும், நான் யார் தலையிலலாம் கை வைக்கிறேனோ அவனுக்கு பரிசுத்தாவி வரணும் அப்படின்னு கேட்டான். ஏன்னா அவன் வந்து மாய வித்தைக்காரனாக இருந்தவன். மாய வித்தையை காசு கொடுத்து தான் கற்றுக்கொண்டான். அது ஒரு வித்தை, ஒரு வித்தை, அது காசு கொடுத்து அவன் கற்றுக்கொண்டான். ஆகவே அதே மாதிரி இதை இந்த வரத்தையும் நம்ம காசு கொடுத்து வாங்கிடலான்னு ஒரு அமௌண்ட்டை எடுத்துட்டு போய் போய் கொடுத்தான். புதிய ஏற்பாட்டில் யாரையும் ச சபிச்சது கிடையாது. புதிய ஏற்பாட்டில் சபிக்க கூடாது யாரையும். ஒரே ஒருவனை தான் புதிய ஏற்பாட்டில் சபிச்சிருக்கிறாங்க. உன்னோடு உன் பணம் நாசமாய் போக கடவுதுன்னு அவனை தான் சொன்னாங்க. நாம் பணம் கொடுத்து எந்த வரத்தையும் வாங்க முடியாது. வரம் பெற்ற ஊழியக்காரருக்கு நிறைய காணிக்கை கொடுத்து அந்த வரத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது.
இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். இந்த ரெண்டுமே இலவசம்தான். அதே மாதிரி நாம் ஒருவருக்கு ஜெபிப்பதற்கும் எந்த Jesus வை நீ விசுவாசி என்கிறத தவிர எந்த ஒரு நிபந்தனையும் போடக்கூடாது. இலவசமாய் கொடுங்கள், அது ரொம்ப முக்கியம். சுகம் ஆன பிறகு போய் கேட்கக்கூடாது. ஒரு அம்மா நல்ல கிருபை பெற்ற அம்மா, வியாதி எல்லாம் சுகமாகும், பிசாசெல்லாம் ஓடும். அப்படிப்பட்ட கிருபை பெற்ற ஒரு சகோதரி நான் அறிவேன். ஒரு குறிப்பிட்ட ஊரில் யாராவது சுகமான பிறகு அந்த அப்புறம் அந்த அம்மா அந்த வீட்டுக்கு போகும். நீங்கள் டாக்டர்னா இவ்வளோ செலவு பண்ணி ஃபீஸ் கொடுப்பீங்களே, இப்போ சுகமாயிடுச்சுல, எனக்கு ஃபீஸ் கொடுங்க கேட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். அந்த அம்மா அவ்வளோ போராட்டம், அவ்வளோ ஆசீர்வாதமாக இல்லை. அவங்களா கொடுக்கறது வேற. நாகமானுக்கு சுகமாச்சு கொண்டு வந்து காணிக்க கொடுத்தான், எலிசா வாங்கலை. ஒருத்தருக்கு சுகமான பிறகு அவர்கள் கொண்டாந்து கொடுக்குறாங்க, விடுதலை பெற்ற பிறகு கொண்டாந்து கொடுக்குறாங்க. அது ஒரு ரூபாயோ ஒரு லட்சம் ரூபாயோ வாங்கிக்கலாம், கர்த்தர் நடத்தினா வாங்கிக்கலாம். நீ என் சபைக்கு இவ்வளவு காணிக்க கொடுத்தா நான் உனக்கு ஜெபம் பண்ணுவேன். மூணு, என் சபைக்கு நீ தொடர்ந்து வர்றது வாக்கு கொடுத்தா நான் உனக்கு ஜெபம் பண்ணுவேன். அப்படி நாம் நிச்சயமாக சொல்லவே கூடாது. எந்த ஒரு நிபந்தனையும் Jesus வை விசுவாசிப்பது தவிர வேறு எந்த நிபந்தனையும் நம்ம வைக்கக்கூடாது. இலவசமாய் கொடுங்கள். இன்னைக்கு எவ்வளவு அதோடு கூட நிபந்தனைகளை மறைமுகமா அதுக்கு கட்டணம், மறைமுகமா சுகமான பிறகு கேட்குறாங்க, விடுதலை பெற்ற பிறகு கேட்குறாங்க. சொத்தையே விற்று நீங்கள் செலவு பண்ணி சுகமாகல, இப்போ சுகமாயிடுச்சு. ஆண்டவர் யார்ட்டையாவது கேட்டாரா? எல்லா ஆசைகளையும் செலவு பண்ணி பன்னிரெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ சுகமாகலை, வைத்தியம் பார்த்து சுகமாகலை, ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு சுகமாயிடுச்சு, நீ காணிக்க கொடுத்துட்டு போ, யூதாஸ் காரியத்தை பார்த்துட்டு போ, போகும்போது பார்த்துட்டு போன்னு சொன்னாரா? இல்லை. அவகிட்ட ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் விற்று அவ செலவு பண்ணி வைத்தியம் பார்த்துட்டா. யார்கிட்டயாவது சொன்னாரா? எவ்வளவு பணக்காரர்கள் சகேயுடைய வீட்டில் போய் தங்கினார், எவ்வளவு பணக்காரர்கள், அவர்கள் ஆஸ்திகளால் ஊழியம் செய்தார்கள். சூசன்னா, யோவன்னா, இவங்களாம் ஆஸ்திகளால் அவர்களாக ஊழியம் செய்தார்கள். குஷ்டரோகி சுகமான போது நீ போய் ஆசாரியனிடத்துல போய் காணிக்கை செலுத்துன்னு சொன்னாரு. நீ ஒரு அதே அங்கே செலுத்து, இன்னொரு காணிக்கையை பார்த்து யூதாஸ் காரியத்தை பார்த்து கொடுத்துட்டு போ, என் ட்ரெஷரரை பார்த்துட்டு போன்னு சொன்னாரா? இல்லை.
அது ரொம்ப இன்னைக்கு ஊழிய வட்டாரத்தில் இல்லாத ஒரு விஷயம். இலவசமாய் கொடுங்கள். உங்களுடைய வரங்களை, உங்களுடைய கிருபைகளை இலவசமாய் பயன்படுத்துங்கள். பிரசங்கம் பண்ண கூப்பிடுற ஒரு பிரசங்கியார அவருக்கு போக்குவரத்து கொடுத்தாகணும், அவருக்கு காணிக்க கொடுத்தாகணும், அது வேற. அதே பிரசங்கியார் வந்து ஒரு நபர், ஒரு ஆத்மா, ஒரு வந்திருக்கிற ஒரு சகோதரருக்கு ஜெபம் பண்றாரு, அவர் சுகமான பிறகு அதுக்கு அவர் இவ்வளவு கொடுங்கன்னு கேட்டாருன்னா அது மகாபெரிய பாவம். அது வேறு, இது வேறு. ஆகவே இலவசமாய் பெற்றுக்கொள்ளுங்கள், இலவசமாய் கொடுங்கள். ஆமென்.